வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சிறுகதை மன்னன் எஸ் எஸ் தென்னரசு முப்பத்தி நான்காம் ஆண்டு நினைவு தினத்தில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சிறுகதை மன்னன் என்று கலைஞரால் செல்லமாக அழைக்கப்பட்ட திமுக முன்னாள் அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் தென்னரசு அவர்களின் முப்பத்தி நான்காம் ஆண்டு நினைவு தினம் சிவகங்கை மாவட்ட திமுக மற்றும் அவரது குடும்பத்தினரால் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி அவரது இல்லத்தில் கூட்டுறவுத்துறை அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான கே ஆர் பெரியகருப்பன் தலைமையில் தமிழ்நாடு பாடநூல் நிறுவன தலைவர் ஐ லியோனி, மாநில இலக்கிய அணி புரவலருமான மு தென்னவன், சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் ஆகியோர் முன்னிலையில் தென்னரசு திருவுருவ படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அவரது இல்லத்தில் இருந்து அமைதி பேரணியாக புறப்பட்டு தாணிப்பட்டியில் உள்ள அவரது நினைவிடத்திற்கு வந்து மலர் வளையம் வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் தென்னரசு குடும்பத்தினர் எஸ் எஸ் ஏ வலபாய், மகள் இளவரசி நாராயணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப மதியரசன், மாவட்ட துணைச் செயலாளர்கள் சேங்கை மாறன், ஜோன்ஸ் ரூசோ, மாவட்ட விவசாய அணி எஸ் எஸ் அருணாச்சலம், பொதுக்குழு உறுப்பினர் பள்ளத்தூர் ரவி மற்றும் ஏராளமான திமுகவினர், பொதுமக்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.